பலக விளக்கது பலரும் காண்பது நலக விளக்கது நம சிவாயவே.
விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே.
ஏய், இப்படி பண்ணக்கூடாதுங்கதா.
ஓம் நம சிவாய.
ஏ, ரெண்டுத்துக்கும் தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்காது, வேற வேற வேற.
சுவாமி மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அம்பாள் மீனாட்சி தாயார் இங்கே இருக்காங்க.
அம்மா அம்மா அம்மா
விநாயகர் பெருமான் இருக்காங்க. நவக்கிரகங்களாம்
அம்மா
விக்கிரகங்களாம் இருக்கின்றன.
போமா.
இறைவனை இங்கே வச்சு இறைவனை இங்கே வச்சு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம்.
ஏய், உனக்கு பத்த வைக்கிறதோட கம்மி.
இப்போது
இங்க வா பாப்பா, பத்த இங்க இருக்கு பாப்பா.
இந்த ஓலை குடிசையில் தான் இறைவன் இப்போது இருந்து நமக்கெல்லாம் அருள் பாலிக்கிறார். இதற்கு முன்பு அங்கே கோயில் இருந்தது. பழைய கோயில், ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பான முன்பு இருந்த பழைய கோயில் இது. இடிந்து விட்ட காரணத்தினால் அதை சிவனடியார்கள், திருச்சி சிவனடியார்கள்லாம் சேர்ந்து இந்த கோயிலை புதுப்பித்து கட்டி வர்றாங்க. பாருங்கள், கோயில் பணி நடந்துகிட்ருக்கு. இந்த கோயில் எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் கிராமம் ராசிபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மாத்தூர் என்பது பாரதிதாசன் யூனிவர்சிட்டி பக்கத்துலேயே இருக்குது. திருச்சியிலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் மாத்தூர் கிராமம் இருக்குது. அதிகபட்சம் பதினஞ்சு கிலோமீட்டர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து. இங்கே பழைய கோயில், மன்னர் காலத்து கோயில் இது. இந்த கோயில் பராமரிப்பு இல்லாமல் இருந்ததை சிவனடியார்கள், திருச்சியில் இருக்கிற சிவனடியார்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கோயிலை கோயிலை புதுப்பிச்சுட்டு வர்றாங்க, கட்டிட்டு வர்றாங்க. பாருங்கள், இது நல்லபடியாக கட்டி கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும் என்று எல்லாரும் விரும்பி காத்துக்கிட்டு இருக்கோம். சிவனடியார்கள், சிவநண்பர்கள், சிவநேசர்கள் பொருளுதவி கொடுத்து கோயிலை வந்து கும்பாபிஷேகம் நடக்க நீங்களும் இறைபணியில் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். நேரிலே வாருங்கள். நேரிலே வந்து இறைபணியில் கலந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய அருளை பெற்று செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.